இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர், இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டர், மொசாடோட சீஃப், அது மட்டும் இல்லாம இஸ்ரேலோட முக்கியமான ராணுவ அதிகாரிகள் எல்லாருக்கும் மத்தியில ஒரு முக்கியமான எமர்ஜென்சி மீட்டிங் ஆனது இஸ்ரேல்ல இப்ப நடந்து முடிஞ்சிருக்கு. இது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ஐடிஎஃப் ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஈரானோட தாக்குதல் எப்ப நடக்கும்னு சொல்லிட்டு எங்களுக்கான சில முக்கியமான உளவு தகவல்கள் வந்திருக்கு. எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்க தகவலின்படி பார்த்தோன்னா இன்னும் ஒரு இருபத்தி நாலுல இருந்து நாற்பத்தி எட்டு மணி நேரம், அதாவது புதன்கிழமைக்குள்ள ஈரானோட ஒரு ரெஸ்பான்ஸ்ன்றது இந்த இடத்துல ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த தடவை ஒரு ட்ரோன் தாக்குதல், மிசைல் தாக்குதல்ன்றதை தாண்டி ஹெஸ்புல்லாவை இஸ்ரேலோட பகுதிகளுக்குள்ள நுழைய வைக்கிறதுக்கு ஈரான் ஒரு பெரிய திட்டத்துல இருக்காங்கன்னு சொல்லிட்டு முக்கியமான பல தகவல்களை இப்ப இஸ்ரேல் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஐஆர்ஜிசி எங்களோட ரெஸ்பான்ஸ்ன்றது நைன்டி பர்சன்டேஜுக்கு மேல ரெடி ஆயிருச்சு, இன்னொரு பத்து பர்சன்டேஜ் நாங்க ரெடி ஆயிட்டோம்னா எங்களோட தாக்குதலை நாங்க இஸ்ரேல் மேல பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க. இதுக்கு நடுவில் அமெரிக்கா சிரியாவில் இருக்க அவங்களோட ஒரு முக்கியமான சில பேசஸ்க்கு பக்கத்துல டெம்பரரியா ஆப்ரேட் ஆகக்கூடிய ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு பெரிய ரன்வேவை இந்த இடத்துல கட்டி வச்சிருக்காங்க. சீக்கிரமா ஒரு ரெண்டு நாள்ல இந்த ஒரு ரன்வே தயார் பண்ணப்பட்டிருக்கிறதாவும் ஒரு தகவலானது வெளியில வந்திருக்கு. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் எல்லாருக்கும் Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. முதல்ல நம்ம பார்க்க போறது துருக்கியை பத்தி தான். துருக்கியை பொறுத்த வரைக்கும் ஈரானுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க, ஈரானுக்கு டைரக்டா அவங்க சப்போர்ட் பண்றனாலும் இந்த பாலஸ்தீன், ஹமாஸ், ஹெஸ்புல்லா இந்த ஒரு அமைப்புகளுக்கு துருக்கியோட சப்போர்ட் எந்த அளவுல இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அப்படிப்பட்ட துருக்கி இப்போ ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நம்மளோட சிட்டிசன்ஸ் யாராச்சும் லெபனனுக்குள்ள இருந்தீங்கன்னா, குறிப்பா வந்து நீங்க சதர்ன் லெபனன் பகுதியில் இருந்தீங்கன்னா உடனடியா உங்களால எந்த அளவுக்கு சீக்கிரமா அந்த பகுதிகளை விட்டு காலி பண்ண முடியுமோ அவ்வளவு வேகமா நீங்க அந்த பகுதிகளை விட்டு வெளியில வந்துருங்க. ஏன்னா இந்த சிக்கல்களானது இப்ப நடந்துட்டு இருக்க இந்த பிரச்சனையானது கண்டிப்பா ஒரு யுத்தத்துல போயிட்டு முடிய போகுது. ஒரு வாரம் அந்த இடத்துல ஏற்படுறதுக்குள்ள, ஒரு போர்ல நீங்க மாட்டிக்கிறதுக்குள்ள உங்களோட உடைமைகளை பாதுகாக்கிற விதமா நீங்க எந்த அளவுக்கு அந்த நாட்டை விட்டு வெளியேற முடியுமோ அந்த அளவுக்கு வெளியே வந்துருங்க. ஏன்னா இப்பயும் சில கமர்ஷியல் பிளைட்ஸ் ஆனது இந்த லெபனன்ல இருந்து மற்ற நாடுகளுக்கு இயங்கிட்டு இருக்கு. அந்த பிளைட்ஸை பிடிச்சி உடனடியா சேஃபான டிஸ்டன்ஸ்க்கு நீங்க வெளியில வந்துருங்க. நம்மளோட நாடுகளுக்கு நீங்க வரணும்னா அதுக்கு தேவையான உதவிகளை லெபனன்ல இருக்க நம்மளோட எம்பசியை நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, அவங்க செஞ்சு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட நாட்டு மக்களுக்கு ஒரு அறிவிப்பை இப்ப கொடுத்திருக்காங்க. இதுக்கு நடுவுல ஹெஸ்புல்லா ஒரு பெரிய ட்ரோன் தாக்குதலை இஸ்ரேலோட ஐலட் ஹஷரார் பகுதியில், இது வந்து வடக்கு பகுதியில் இருக்க இஸ்ரேலோட ஒரு முக்கியமான செட்டில்மெண்ட், இஸ்ரேலோட ஒரு சில பேசஸ் இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த பகுதிகளில் ஹிஸ்புல்லாவால நடத்தப்பட்ட ஒரு ட்ரோன் தாக்குதல்ல ரெண்டு கேஷுவாலிட்டிஸ் வரைக்கும் ஏற்பட்டிருக்கலாம். ஏன்னா ரெண்டு பேர் சிவியர் இன்ஜுரியோட இப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க. அதை தவிர்த்து இன்னும் ரெண்டு பேர் அந்த இடத்துல கேஷுவாலிட்டி ஏற்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாவும் ஒரு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நடுவில் பிளேயர்ஸை இஸ்ரேல் வந்து நார்தன் பகுதிகளில் நேற்று நைட் ஃபயர் பண்ணியிருக்காங்க. இந்த பிளேயர்ஸை ஃபயர் பண்றது எதை குறிக்கும்னா ஒரு முக்கியமான டார்கெட் ஐடென்டிஃபிகேஷன் ஜோன், அப்படி இல்லைன்னா ஒரு வார்னிங் ஷாட் மாதிரி இதை ஃபயர் பண்ணுவாங்க. இது அதிகமாக போர்க்கால சூழல்ல தான் இந்த மாதிரி பிளேயர்ஸை ஃபயர் பண்ணி ஆப்போனன்ட்ஸ்க்கு எதிரான ஒரு மெசேஜோ இல்ல ஆப்போனன்ட்ஸோட ஒரு முக்கியமான கோஆர்டினேட்ஸ் இந்த இடத்துல இருக்கு, இந்த இடத்துல வந்து நாங்கள் அடுத்தது ஒரு பெரிய தாக்குதல் நடத்த போறோன்ற ஒரு அறிவிப்பு கொடுக்குற மாதிரி ஒரு முன்னேற்பாடு நடவடிக்கை இதை பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட சம்பவங்களை இப்போ வடக்கு பகுதிகளில் இப்போ இஸ்ரேல் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறது ஒரு கிரவுண்ட் ஃபோர்ஸோட ரெடினஸை காமிக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா கூடிய சீக்கிரத்தில் இப்போ நான் ஒரு மீட்டிங் போயிட்டு இருக்கேன்னு சொன்னல, நேற்று வந்து இந்த மீட்டிங் ஆனது நடந்து முடிஞ்சது. இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டர், இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர், இஸ்ரேலோட அந்த மொசாட் சீஃப், இவங்களுக்கு மத்தியில் முக்கியமான மினிஸ்டர்ஸ்க்கு நடுவில் ஒரு அந்த எமர்ஜென்சி மீட்டிங் ஆனது நடத்தப்பட்டுச்சு. இது நடத்தப்பட்டதுக்கு அப்புறம் வெளியில வந்த நியூஸ் என்னன்னா, அவங்க அபிஷியலா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலோட மொசாடு அந்த உளவுத்துறைக்கு ஒரு தகவலானது வெளியில கிடைச்சிருக்கு. அதாவது வரப்போற புதன்கிழமைக்குள்ள இன்னும் ரெண்டு நாட்களுக்குள்ள கண்டிப்பா ஈரானோட ரிட்டாலியேஷன்ன்றது இருக்கும். ஆனா இந்த டைம் ஏப்ரல் மாசத்துல எப்படி ஒரு தாக்குதலை வெறும் மிசைல்களை மட்டும் வச்சு பண்ணாங்களோ, ட்ரோன்களை மட்டும் வச்சு பண்ணாங்களோ அந்த மாதிரி இல்லாம இந்த டைம் அதை விட அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற மாதிரி, இல்ல இன்னும் கொஞ்சம் மோசமான தாக்குதலை பண்ணணுன்ற மாதிரி ஹெஸ்புல்லாவோட அந்த கிரவுண்ட் ட்ரூப்ஸை ஒரு கிரவுண்ட் இன்வேஷனுக்கு இஸ்ரேலோட சோல்ஜர்ஸை கேப்சர் பண்றதுக்காகவும், இல்ல பொதுமக்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா வடக்கு பகுதிகளில் குறிப்பா யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்கள கேப்சர் பண்றதுக்காகவும் ஒரு பெரிய மூவ்மெண்ட்டை, ஒரு பெரிய குரூப் ஆஃப் சோல்ஜர்ஸை அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் வடக்கு பகுதிகளில் கிரவுண்ட் பேஸ்டு ஒரு யுத்தமானது இவ்வளோ நாள் நடந்துட்டு இருந்த அந்த ப்ராக்ஸி வார்ன்றதையும் தாண்டி ஈரான் டைரக்டா ஹெஸ்புல்லா வச்சு இஸ்ரேலுக்குள்ள ஒரு யுத்தத்தை தொடங்க போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுது. காரணம் என்னன்னா, ஒரு மிசைலை வச்சு அடிக்கிறதோ இல்லை ஒரு ட்ரோன் தாக்குதல ரெண்டு பேரும் மாறி மாறி பண்றது, ஏர் ஸ்ட்ரைக் பண்றதெல்லாம் வேற. இது வந்து ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் அந்த மாதிரி ஒரு விஷயத்துல வந்துடும். ஆனா ஹெஸ்புல்லா ஒரு வேளை இஸ்ரேலுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னா, ஹெஸ்புல்லாவோட ட்ரூப்ஸ் இல்லை ஹெஸ்புல்லாவோட அந்த மெம்பர்ஸ் யாராச்சும் இஸ்ரேலுக்குள்ள டைரக்டா நுழைஞ்சு, எப்படி அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலோட பகுதிகளுக்குள்ள ஹமாஸ் அமைப்பை சேர்ந்தவங்க உள்ள நுழைஞ்சு ஹாஸ்டேஜஸா நிறைய பேரை கொண்டு போனாங்களோ அதே மாதிரி இப்போ ஹெஸ்புல்லாவும் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா கண்டிப்பா ஒரு பெரிய யுத்தத்துக்கு இஸ்ரேல் தள்ளப்படும். அந்த இடத்துல லெபனன் அடிக்கிறத தவிர இஸ்ரேலுக்கு வேற வழியும் இருக்காது. ஸோ அதே மாதிரி சில பிரச்சனைகள் திரும்பவும் எழுப்பப்படலாம். இப்போ ஹெஸ்புல்லாவும் அதே மாதிரி ஒரு திட்டத்தில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு மொசாடே ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறது. ஹெஸ்புல்லாவோட பிளான்ஸை இந்த இடத்துல மொசாட் கெஸ் பண்ணியிருக்காங்கன்றதை ரொம்பவே தெளிவாக காட்டுது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஈரான் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஐஆர்ஜிசி அஃபிஷியலாக கொடுத்துருக்காங்க. அரபு நாடுகளை சேர்ந்த எந்த நாடா இருந்தாலும் சரி, இல்ல இஸ்ரேலுக்கு ஆதரவா நிக்கணும்னு நினைக்கிற எந்த ஒரு நாடா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எதிரான எங்களோட நிலைப்பாடுல எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஸோ இஸ்ரேலை நீங்க பாதுகாக்கணும்னு நினைச்சீங்கன்னா, இல்ல ஈரானுக்கு எதிரான தாக்குதலை அந்த முறியடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா, ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கோங்க, ஈரான் நாளைக்கு உங்களுக்கு எதிராகவும் திரும்பும். இந்த டைம்ல நியாயப்படி பார்த்தோம்னா நீங்க வந்து ஈரான் கூட தான் நிக்கணும். ஆனா நீங்க அமெரிக்கா கூடயும் இஸ்ரேல் கூடயும் சேர்ந்து தப்பான பாதையில நின்றுட்டு இருக்கீங்க. ஸோ உங்களை திருத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா இது இருக்கு. கூடிய சீக்கிரத்துல நீங்க மாறி உங்களோட அந்த பாதைகளை மாத்தி ஈரான் கூட சேர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அபிஷியலா ஒரு வார்னிங்கையும் அதே மாதிரி அரபு நாடுகள் யார் கூட நிக்கணுன்றதுக்கான அந்த ஒரு முடிவுகளையும் ஈரான் இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. நார்மலைசேஷன், சவுதி அரேபியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் அந்த நார்மலைசேஷனுக்கான ப்ராசஸ், ரெண்டு பேருக்கும் நடுவில் இருக்க பதற்றங்களை குறைக்கணும், ரெண்டு பேருக்கும் நடுவில் இருக்க அந்த பிரச்சனைகளை குறைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவானது இஸ்ரேலுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் நடுவில் ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்டுச்சு. அதுக்கான திட்டங்களை இப்போ நிறுத்தி வைக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. காரணம் என்னன்னா, பைடனோட அட்மினிஸ்ட்ரேஷன்ன்றது நிறைய கிரிட்டிசிசம்க்கு உள்ளாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப அடுத்து வரப்போற பிரசிடென்ஷியல் எலெக்ஷன்ல ட்ரம்ப் அவர்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாவும் நிறைய பேர் பார்த்திருக்காங்க. ஸோ ட்ரம்ப் அவர்கள் வந்தாருன்னா இதுல இன்னும் நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும், இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலையில அவர் நிறைய விஷயங்களை செய்வார்னு சொல்லிட்டு இப்ப இந்த ஒரு முடிவை இஸ்ரேல் எடுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். சிரியாவை பொறுத்த வரைக்கும் குறிப்பா சொல்லணும்னா இந்த சதர்ன் சிரியாவில் அமெரிக்காவுக்கு சொந்தமான ஒரு முக்கியமான ஏர்பேஸ் இருக்கு. இந்த ஏர்பேஸோட பேர் என்னன்னு பார்த்தோம்னா அல் டன்ஃப் கரிசன் ஏர்பேஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த பகுதியோட பேரு. அந்த பகுதியில் இந்த பேஸ் இருக்கிறதுனால அதே பேரோட தான் இந்த அமெரிக்காவோட பேஸ்ன்றது இந்த இடத்துல அறியப்பட்டு இருக்கு. ஒரு லாஜிஸ்டிக் பேஸ் மாதிரி இல்லாம ரொம்பவே கம்மியான எண்ணிக்கையோட சோல்ஜர்ஸோட அந்த இடத்துல நடக்கக்கூடிய மாற்றங்களை கண்காணிக்கிறதுக்காக, பெருசா ஒரு தாக்குதல் நடத்துறது இல்லாம ஒரு முக்கியமான இந்த இடத்துல நம்மளோட கண்ட்ரோல் இருக்கணுன்றதுக்காக அமெரிக்கா இந்த பேஸை ரொம்ப நல்லா பயன்படுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். இப்போ இந்த பேஸ்க்கு பக்கத்துல இருக்க ஒரு வறண்ட ஏரிக்கு மேல அமெரிக்கா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர், ஒரு ஒன் பாயிண்ட் செவன் கிலோமீட்டர், ஆயிரத்தி எழுநூறு மீட்டர் அளவுக்கு ஒரு டெம்பரரி ரன்வேவை இந்த இடத்துல இந்த பிரச்சனைகள் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் பிரச்சனைகள் எழுந்ததுக்கு அப்புறமா ரொம்பவே ஷார்ட் டைம்ல ஒரு மூணு நாள்ல கட்டியிருக்கிறதா சொல்றாங்க. அதுக்கான சேட்டலைட் இமேஜ் இப்ப வெளியாகி இருக்கு. இவ்வளவு நாளா இந்த பேஸ்க்கு பக்கத்துல இப்படி ஒரு ரன்வேவே கிடையாது. இந்த மூணு நாளுக்கு முன்னாடி இருக்க இமேஜஸ் எடுத்து பார்த்தோம்னா கூட சேட்டலைட் டேட்டாவை அப்படி ஒரு ரன்வேவே அந்த இடத்துல கிடையாது. ஆனா இப்ப இஸ்ரேலுக்கான அந்த சப்போர்ட்டை இன்னும் அதிகப்படுத்தணும். இந்த இடத்துல இந்த ரன்வேவை உருவாக்கி இருக்கிறது இந்த சி செவன்டீன் குளோப் மாஸ்டர்னு சொல்லுவாங்க. அந்த டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட் நிறைய வந்து சப்ளைஸை கொண்டு வரணும், இல்ல இங்கிருந்து நிறைய டிரான்ஸ்போர்ட் மூலியமா இஸ்ரேலுக்கு உதவணுன்றதுக்காகவே இந்த ஒரு பேஸை அமெரிக்கா களமிறக்க போறாங்க. அதுக்கான ஒரு முன்னறிவிப்பு தான் இந்த ஒரு டெம்பரரி ரன்வேவை இந்த இடத்துல கட்டியிருக்கிறது. அமெரிக்காவோட secretary of state Antony Blinken அவர்கள் எப்போ வந்து இந்த தாக்குதலானது நடக்கும், எப்போ வந்து இஸ்ரேல் மேல ஈரான் வந்து ஒரு கோஆர்டினேட்டட் அட்டாக்க பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு கேட்கப்பட்ட கேள்விக்கு, அதாவது மொசாடோட தகவலின்படி அமெரிக்காவோட உளவுத்துறையோட அந்த கோஆர்டினேட்ஸின் படி வரப்போற புதன்கிழமைக்குள்ள இந்த தாக்குதலானது நடக்கும். கண்டிப்பா இந்த டைம் ஈரானோட தாக்குதல்ன்றது நம்ம நினைக்கிறத விட பெருசா இருக்கும். இந்த ரெண்டு நாட்களுக்குள்ள ஒருவேளை இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானோட தாக்குதல் தொடங்கிருச்சுன்னா அதை முறியடிக்கிறதுக்கு தேவையான எல்லா நடவடிக்கைகளையும் அமெரிக்கா எடுத்துட்டு இருக்காங்க. இஸ்ரேலுக்கு மாரல் வைஸ் மட்டும் இல்லாம ஆயுதங்கள் வைஸ் உதவுறதுக்கு அமெரிக்கா தயாரா இருக்கும். எங்களோட போர்க்கப்பல்கள், போர் விமானங்கள் எல்லாமே இஸ்ரேலை சுத்தி இப்ப நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இன்கேஸ் ஏதாச்சும் எமர்ஜென்சி சுச்சுவேஷன் ஒன்று வந்துருச்சுன்னா உடனடியாக இஸ்ரேலுக்கு எங்களோட உதவிகள் தேவைன்னா அடுத்த ஒரு சில மணி நேரங்களுக்குள்ள அமெரிக்காவால இஸ்ரேலானது காப்பாற்றப்படும். இஸ்ரேலுக்கு எல்லா உதவிகளும் இப்ப அமெரிக்கா கிட்ட இருந்து போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு திரும்பவும் அமெரிக்காவோட நிலைப்பாட்டை இந்த இடத்துல ரொம்ப தெளிவாக காட்டியிருக்காங்கன்னு சொல்லலாம். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல அவங்களோட பங்கர்ஸை கட்டி வச்சிருப்பாங்க. இப்போ இஸ்ரேல் மேல ஏதாச்சும் அணு ஆயுத தாக்குதல் நடத்தப்பட்டாலோ இல்ல அதிகமா இந்த பங்கர்ஸை டெஸ்ட்ராய் பண்ணக்கூடிய அந்த கிரவுண்ட் பிரேக்கிங் அம்யூனிஷன்ஸ் இல்ல ராக்கெட்ஸ் வந்து விழுந்தாலோ அது எல்லாத்தையுமே தாங்குற அளவுக்கு அதிகமான பங்கர்ஸை இஸ்ரேலில் கட்டி வச்சிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா முக்கியமான உயர் அதிகாரிகள், பிரைம் மினிஸ்டர் இல்ல முக்கியமான மினிஸ்டர்ஸ், முக்கியமான அரசு அதிகாரிகள் இவங்க எல்லாருமே ஸ்டே பண்றதுக்காக அந்த மாதிரி பங்கர்ஸை அதிகமான இடங்கள்ல இஸ்ரேல் கட்டி வச்சிருக்காங்க. இது எல்லாமே எந்த இடத்து கூட கனெக்ட் ஆயிருக்குன்னா ஐடிஎஃப் ஓட அந்த ஹெட் குவார்டர்ஸ் இருக்கும்ல, அதுக்கு கீழே அண்டர் கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு செக்யூரிட்டி ரூம் கூட இது கனெக்ட் ஆயிருக்கும். இங்க இருந்து விர்ச்சுவலா கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ முக்கியமான முடிவுகளை இந்த பங்கர்ஸ்ல இருந்துகிட்டே இஸ்ரேலோட அபிஷியல்ஸால, குறிப்பா சொன்னா இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர், இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டர், அந்த மாதிரி முக்கிய பொறுப்புல இருக்கவங்களால அவங்களோட ஆர்மியை எந்த இடத்துல கைட் பண்ணணும், இல்ல அடுத்த கட்ட முடிவுகளை எப்படி எடுக்கணும்ன்றத இந்த ஒரு பங்கர்ஸ் அண்டர் கிரவுண்ட் ஸ்ட்ரக்சர்ஸ்குள்ள இருந்துகிட்டே இவங்களால எடுக்க முடியும். அப்படிப்பட்ட இடங்கள்ன்றது இப்போ இஸ்ரேலுக்குள்ள திறக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இஸ்ரேல் கிட்ட இருந்து இன்னைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் என்ன வந்திருக்குன்னா, இஸ்ரேலியர்கள் எல்லாருமே தயாரா இருங்க, வெறும் தொண்ணூறு வினாடிகளுக்குள்ள, ஒரு சைரன் அடிச்ச தொண்ணூறு வினாடிகளுக்குள்ள ஷெல்டர்ஸ்க்கு, இந்த பாம் ஷெல்டர்ஸ்க்கு உங்களால எந்த அளவுக்கு சீக்கிரமா போக முடியுமோ அந்த மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒரு ஒரு பெரிய பிரச்சனையை நோக்கி போயிட்டு இருக்கோம். டெவிலுக்கு எதிரான, இது அவங்க சொல்லியிருக்க ஸ்டேட்மெண்ட், டெவிலுக்கு எதிரான ஈவிலான ஒரு வார் நம்ம மேல தொடுக்கப்பட போகுது. ஸோ இது எல்லாத்தையும் நம்மளால மீண்டு கொண்டு வர முடியும், நம்மளால இதை தாங்க முடியும். ஸோ நம்மளோட பொதுமக்களோட சேஃப்டின்றது நமக்கு இந்த இடத்துல ரொம்பவே முக்கியம். தொண்ணூறு வினாடிகளுக்குள்ள நீங்க அந்த பாம் ஷெல்டர்ஸ்க்கு போகிற மாதிரி உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் முன்னாடியே எடுத்து வச்சுக்கோங்கன்னு அவங்களோட பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பையும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாம் இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இப்போ ஹெஸ்புல்லாவோட மூவ்மெண்ட்ஸ்ன்றது வடக்கு பகுதிகளில் அதிகமாக இருக்கு. ஒரு பக்கம் இஸ்ரேல் ஹெஸ்புல்லாவோட பொசிஷன்ஸ் மேல ராக்கெட் தாக்குதலும் மிசைல் அட்டாக்கும் பண்ணிட்டு இருக்க அதே டைம்ல ஹெஸ்புல்லாவோட ரெஸ்பான்ஸ்ன்றது இப்போ கொஞ்சம் கொஞ்சமா இஸ்ரேலை நோக்கி வர ஆரம்பிச்சிருக்கு. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மட்டும் இந்த ஒரு ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டு சொன்னால இஸ்ரேலோட அந்த வடக்கு பகுதியில். அது மட்டும் இல்லாம கிரியாட் ஷிமோனாக்கு கிட்டத்தட்ட மூணு டைமுக்கு மேல ரெட் அலர்ட்ன்றது கொடுக்கப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா, இந்த இடத்துல இஸ்ரேலோட சோல்ஜர்ஸ்ன்றவங்க அதிகமா தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. அந்த பகுதிகளை குறி வச்சு அதிகமான ராக்கெட் தாக்குதலை இப்போ ஹெஸ்புல்லா பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இன்னமும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள ஈரானோட தாக்குதல் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேலும் சொல்லியிருக்காங்க, அமெரிக்காவும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஐஆர்ஜிசி தொண்ணூறு சதவீதம் நாங்கள் எங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டோம், இன்னும் பத்து பர்சன்டேஜ் மட்டும்தான் பாக்கி, வெயிட் பண்ணுங்க, நாங்கள் வரோம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வரப்போகிற இந்த நாற்பத்தி எட்டு மணி நேரம்ன்றது மத்திய கிழக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஒரு முக்கியமான டைமாக மாறி இருக்கு. காரணம் என்னன்னா, ஈரானும் சொல்லிட்டாங்க, இந்த ஒரு போரானது இப்போ இஸ்ரேலுக்கு எதிரான போரை நாங்கள் தொடங்கிட்டோம் நிறைய பேர் சொன்னாலும் அதை பற்றி எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் எங்களோட பதில், எங்களோட ரிவெஞ்சுன்றது இந்த இடத்துல இஸ்ரேலுக்கு வலிக்க போற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் அட்டாமிக் தாக்குதல், நியூக்ளியர் வாரே ஏற்பட்டாலும் அதை தாங்கக்கூடிய பங்கர்ஸை இப்போ இஸ்ரேல் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாமே மத்திய கிழக்குல அடுத்து வரப்போற நாற்பத்தி எட்டு மணி நேரத்தோட அந்த முக்கியத்துவத்தை ரொம்பவே உணர்த்துதுன்னு சொல்லலாம். ஸோ காத்திருங்கள், அடுத்தடுத்த பதிவுகளில் வரப்போற அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.